ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sindhu Bhairavi serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க சிந்து வந்து. அப்போன்னு பார்த்துட்டு சிவா வந்து சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி சிந்து, நீ இல்லைன்னா கண்டிப்பாக நான் இப்போது மாட்டியிருப்பேன் அப்படின்றாங்க. ஜெயிலுக்கு தான் போயிருப்பேன். அப்புறம் என் பெரியம்மாவை நினச்சி நினச்சி ஒரு ஒரு நாளும் நான் கவலைப்பட்டு இருந்திருப்பேன். இப்போது நீ வந்து எனக்காக எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்குன்னு உனக்கு புரியுதா அப்படின்றாங்க. அது கேட்ட உடனேயே சிந்து வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன டாக்டரே, நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நான் பண்ண தப்பாக கூட நீ வெளியே சொல்லாமல் முடி மறிச்சேன், நம்ம குடும்பத்துக்காக தான் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தானே நம்ம குடும்பத்துக்காக ஒரு நல்லது செய்யணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் எந்த உண்மையும் வெளியே வரக்கூடாது, அதே சமயம் நீ மாட்டவும் கூடாதுன்னு நினச்சேன். அதனால தான் இந்த நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கும் போது அப்போ தான் இவர் வந்து எனக்கு எல்லா உண்மையும் சொன்னார். இவர் மட்டும் வந்து என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லாமல் இருந்திருந்தால் ஸ்னேகாவை பற்றின விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாமல் போயிருக்கும். இவர் சொன்னதும் உடனேயே கிளம்பி ஸ்னேகா லவ் பண்ண பையன் ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருக்காங்கன்னு தெரிய வந்தது. உடனே அவரையும் காப்பாற்றி உடனே கோர்ட்டுக்கும் வந்து உங்களை அந்த கேஸ்லேருந்து காப்பாற்றணும்னு நினச்சோம். அதே மாதிரி உங்களை நாங்கள் வெளியே கொண்டு வந்துட்டோம். இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள் டாக்டரே அப்படின்றாங்க. இருந்தாலும் சிந்து, நீ பண்ணது பெரிய விஷயம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க சிந்து வந்துட்டு. டாக்டரே, நீ எப்போவுமே இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், உன்னோட சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாத டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.